ஆண்டவரை அறியச் செய்யும் உடன்படிக்கை. அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு அவரை அறிந்தார்கள். லூக்கா 24:31. வாழ்க்கை என்பது ஓர் பயணம். வாழ்வின் பயணங்களில் ஆண்டவர் உடன் இருக்கின்றவர். உடன் வருகின்றவர் ஒருபோதும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன ஆண்டவர் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்முடன் இருக்கின்றார். ஆனால் தனிமை உணர்வுகள் நம்மை வாட்டுகின்ற போது, துன்பங்களும் துயரங்களும் நம் வாழ்வில் வருகின்ற தருணங்களில் வாழ்வே இருண்டு போய் தூய உணர்வுகள் நம்மை ஆட்கொள்ளும் தருணத்தில் அவருடைய உடனிருப்பை நாம் உணர்ந்து கொள்ள தவறிவிடுகின்றோம். இயேசு இப்பூவில் வாழ்ந்த தருணத்தில் உலக மீட்புக்காக தான் படப்போகின்ற பாடுகள், சிலுவை மரணம், உயிர்த்தெழுதல் அனைத்தையும் தெளிவாக சீடர்களுக்கு பலமுறை எடுத்து கூறினார். ஆனால் அதை புரிந்து கொள்ளவோ ஏற்றுக்கொள்ளவோ சீடர்களால் இயலவில்லை. ஆகவேதான் பேதுரு இது உமக்கு சம்பவிக்க கூடாது என்று கடிந்து கொள்ளுகின்றார். கெத்செமனே தோட்டத்தில் விழிப்புள்ளவர்களாய் ஜெபம் செய்ய இயலவில்லை. இந்நிலையில்தான் இயேசுவின் சிலுவை மரணத்தை பார்த்த சீடர்கள் எங்களையும் கொலை செய்து விடுவார்கள் என்கின்ற அச்ச உணர்வில் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முற்படுகின்றனர். அவர்களால் இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்ப முடியவில்லை. இச்சூழலில்தான் எருசலேமிலிருந்து 8 மைல் தொலைவில் உள்ள எம்மாவு என்னும் கிராமத்துக்கு 2 சீடர்கள் பயணிக்கின்றார்கள். அவர்களோடு உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவும் பயணிக்கின்றார். ஆனால் அவரை அறியாத விதத்தில் இவர்கள் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கின்றது. இயேசுநாதர் திருமறை வார்த்தைகளை விளக்கி கூறி அப்பத்தை பிட்டு அவர்களுக்கு கொடுக்கையில் அவர்கள் கண்கள் திறக்கப்பட்டு அவரை அறிந்து கொண்டார்கள். கடினங்கள் மத்தியிலும் உடனிருக்கும் கர்த்தரை காணும் கண்கள் நமக்கு இருக்கின்றதா? இருக்கின்றவராக இருக்கும் கடவுளை அறிந்த நிலையில் வருங்கால ஆசிகளை பெற்று மகிழ்ந்திடுவோம். ஜெபம். அகையிருளை மாற்றுகின்ற இறைவா, உண்மையை உணர்ந்து உம் ஒளியில் விழிகள் திறக்கப்பெற்ற அனுபவத்தோடு இவ்வுலகினில் வாழ அருள் புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.